Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா வீடியோ?
துணி எடுக்கிறது.
இன்னைக்கு வந்து தைப்பொங்கல். ஆனால் எங்கள் முன்னோர்கள்லாம் தைப்பொங்கல் வைக்க மாட்டாங்க, மாட்டுப்பொங்கல் தான் வைப்பாங்க. அதனால் நாளைக்கு போடுறதுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். மாட்டுப்பொங்கலுக்கு போடுறதுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். வாங்க போகலாம்.
போலாண்டு எதுக்கு இப்படி கை?
ட்ரெஸ் எடுக்க போகும்போது எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஸ்வா ஜுவல்லர்ஸுக்கு போயிட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்யும் போது மெட்டி போட்டு ரொம்ப தேஞ்சிடுச்சு. சரி, பொங்கலுக்கு சிறப்பு பரிசு 1000 ரூபா கொடுத்தாங்க இல்லையா, அந்த காசை வச்சு மெட்டி மாற்றிடலாமே அப்படின்ட்டு போயிட்டேங்க. நானும் பெருசாக எடுக்கலாமே அப்படின்ட்டு பார்த்து பார்த்து எடுத்தேன். ஆனால் ரொம்ப பெருசாக கிடைக்கல. சரி, இதான் கிடைச்சிது அப்படின்ட்டு 3 செட்டு எடுத்தாச்சு. நார்மலாக போடுற மாதிரி 3 செட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெட்டி செலக்ட் பண்ணது உடனேயுமே அங்கே இருக்கிறவங்க வந்து வாங்கி ஒவ்வொன்றும் அழகழகாக போட்டு விட்டாங்க. கடைசியில் முடிஞ்சதும் ஃபைனல் லுக் இதுதான். ரொம்பவே அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அடுத்தது எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நதியா பியூட்டி பார்லர் தான் போக போகிறோம். சரி, நான் எப்போவுமே ஃபேஷியலாக பண்ண மாட்டேன், ஐப்ரோ மட்டும்தான். சரி, ஐப்ரோ பண்ணிடலான்ட்டு நான் போயிட்டேன். போனதுடனே அக்கா வழியே தெரியாத மாதிரி, எப்படா வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு பேசி பவுடரை தடவு தடவுன்னு தடவி ஐப்ரோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பண்ணி முடிச்சது உடனே ஃபைனல் லுக் இதுதான். ஆனால் இப்போ கொஞ்சம் வீக்கமாக இருக்குது. நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி பாதி வழி வந்ததுடனே ஒரே தாகமாக இருந்துச்சு. சரி, ஜூஸ் குடிச்சிட்டு போகலாமே அப்படின்ட்டு நின்றுட்டோம்.
வந்த வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்க்குறேன். துணி எடுக்கிறேன்னு வந்து காலுக்கு மெட்டி மாத்திரை, ஐப்ரோ பண்ணுற, இப்போ ஜூஸு.
அடுத்தது போகிறது வந்து ட்ரெஸ் கடைக்கு தான்.
எடுத்துருவியா இன்னைக்குள்ள?
பேசிகிட்டே இருக்கும்போதே ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சரி, நானும் வாங்கி பசங்களுக்கு கொடுத்துட்டு நானும் அவரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சியர்ஸ் போட்டு. ட்ரெஸ் எடுக்கிறதுக்காகவே நாம் வந்திருக்க இடம் தான் தருமபுரியில் இருக்கிற கிருஷ்ணா சில்க்ஸ். வாங்க போகலாம். டைம் 1 மணி. ஆனால் எப்போ மறுபடியும் போகிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸு கடைக்குள்ளே வந்து சேரீ எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா சரியான கூட்டங்க. அந்த கூட்டத்துலேயே நான் ஒரு இடத்த செலெக்ஷன் பண்ணி சாரீஸை எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்பவுமே அழகாக தான் இருந்துச்சு. இந்த சேரீயெல்லாம் 550 ரூபா சொன்னாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் கூட்டம் இருக்கே அப்பா சாமி, சரியான கூட்டம். பொங்கல் நாளில் பொங்கல் வைக்காமல் எல்லோரும் இங்கே என்னடா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் என் மைண்டில் ஒரு கேள்வி வந்துச்சு. அவ்வளோ கூட்டம்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
அங்கே போனதும் இன்னொரு பக்கத்துலேருந்து ஒரு அக்கா சேரீ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்கேருந்து எடுத்தீங்கன்னு சொன்னதும் அவங்க இடத்த காட்டி விட்டாங்க. அங்கே போய் பார்த்தா சேரீ எல்லாம் 1000 சொன்னாங்க. 1000 ருபீஸாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு போயிட்டேன். ஏன்னா பொம்பளைங்களுக்கு ஆசையே நம்ம கட்டுற புடவையோட அடுத்தவங்க கட்டுற புடவை மேலே தான் ஆசை. அதனால் அந்த அக்கா எடுத்துகிட்டு போன புடவை பிடிச்சதுனால போயிட்டோம். அங்கேயும் ஒரு புடவையை செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி 2 பேருக்கும் என் மாமாவுக்கும் ட்ரெஸ் எடுக்க வந்தோம். ஷர்ட் வந்து 2 பேருக்கும் ஒரே கலரில் ப்ளூ கலர். என் தம்பி 2 பேருக்கும் ப்ளூ கலரு, இவருக்கு வந்து ரெட் கலர் செலெக்ஷன் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து செருப்பு ரொம்ப நாளாக இல்லாமையே இருந்தேன். சரி செருப்பு எடுக்க போகலாமே அப்படின்ட்டு செருப்பு எடுக்க வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியே இல்லை. சரி சைடில் நம்மளுக்கு ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்து போட்டு பார்க்கலாமேன்ட்டு போட்டேன். அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எப்பயுமே ஃபஸ்ட் is the best அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி இன்னும் பெட்டராக கிடைக்குமோ அப்படின்ட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் நானும் சும்மா ட்ரையல் பார்க்குற மாதிரி அங்கிருந்த காஸ்ட்லி செருப்பெல்லாம் போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ரொம்ப நடக்கவே முடியல என்னால், ரொம்ப ஹைட்டாக இருக்குது, ஏதோ குச்சி வச்சு நடக்கிற மாதிரியே இருந்துச்சு. சரி எடுத்தாச்சு அப்படின்ட்டு கெத்த எள்ளூருண்டு இத்தாண்டா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்ததே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நாங்களும் 2-3 கடை ஏறிட்டோம். என் பசங்களுக்கு 2 பேருக்கும் ட்ரெஸ்ஸே கிடைக்கல. சரி எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையிலே எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா நானும் தேடு தேடுன்னு தேடுறேன், சர்ட்டே கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு பழசுப்பட்ட ட்ரெஸ் மாதிரியே இருந்துச்சு. அவங்க 2 பேருக்கும் செட் ஆகிற மாதிரியே இல்லை. சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு யோசனை பண்ணால் பொங்கலுக்கு வேட்டி சட்டை தான் எப்பயுமே ஃபேமஸ்ஸு. ஸோ அதனால் நம்ம வேட்டி சட்டையே எடுக்க போயிடலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் தூக்கி போட்டு ஓடிட்டேங்க. அவங்க 2 பேருக்கும் படி ஏறி கால் தேஞ்சிட மாட்டேங்குது. எத்தனை கடை ஏறி இறங்குறதோ தெரியல. ஃபைனலாக குட்டி பையனுக்கு எடுத்தாச்சு, பெரியவனுக்கு தான் எடுக்கணும். வேஷ்டி சட்டை, வேஷ்டி சட்டை. ரொம்ப நேரமாக அலைஞ்சி திரிஞ்சு என்ன ஒரு சந்தோஷம்னா லேட்டாக கிடைக்கிறது தான் சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி 2 பேருக்கும் ஒரே கலரில் ட்ரெஸ் கிடைச்சிருச்சு. அது ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் அவங்க 2 பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டதே இல்லை. இப்போ வந்து கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி அளவு எடுத்து வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா ஷர்ட்டு அளவு கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு. சரி ஓகேடான்னு. ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்துட்டு ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வந்துட்டோம். இதில் என்ன சந்தேகம்னா கொஞ்சம் கிட்ட வாங்க. இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா விதை மாதிரி, இது வந்து நட்டு வச்சா செடி வருமா, இல்லை இதுக்குள்ளே ஒன்று இவ்வளோ பெருசு இருக்குது அதை வச்சா செடி வருமான்றது எங்களுக்கு தெரில. என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க.